ஆனால் அதை உணர மறுக்கிறவர்கள், சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் ஏற்க முடியாதவர்கள், முஸ்லீம்கள் திட்டமிட்டு மதமாற்றம் செய்கிறார்கள் என்று வதந்திகளை பரப்புகிறார்கள். இந்தியாவிலே அதுதான் பிரச்சனை. பாகிஸ்தான் என்று ஒரு நாடு உருவானது என்று சொன்னால் அது இஸ்லாத்தின் வெற்றியே தவிர மதமாற்றத்தால் நிகழ்ந்த ஒன்று அல்லது. அந்த நாடு பிரிந்தாலும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்தியா எங்கள் தாய்நாடு என்று சொல்லி, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு என்று முழங்கியவாறு இந்த மண்ணிலேயே அவர்கள் சகோதரத்துவத்தை பேணுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் இஸ்லாத்தின் வெற்றிதான். அதுவும் இஸ்லாம் என்கிற கோட்பாட்டுக்கு கிடைத்த வெற்றி. வெறுப்பு இஸ்லாத்தில் ஒரு அடிப்படை கோட்பாடாக இருந்தால் அது சிதறி போயிருக்கும். உன்னை விட நான் பெரிய சாதி, மேலானவன், உன்னை நான் தொட முடியாது, உன்னை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, நான் குளிக்க வேண்டும். இதுதான் வெறுப்பு அரசியலின் அடிப்படை, வெறுப்பு அரசியலின் வேர். அது இஸ்லாத்தில் இல்லை. ஒரு இந்துவாக இருந்தாலும் கூட அவனை பார்த்ததும் மார்போடு கட்டி தழுவுகிற உயரிய நற்பண்பை போதித்திருக்கிறது. தொடுவதோடு நின்றுவிடவில்லை, அனைத்து ஆறத் தழுவுகிற ஒரு உயர்ந்த பண்பை இஸ்லாம் போதித்திருக்கு.
நரே தக்பீர்.
இது சாதாரணமான ஒன்றல்ல. இந்த பண்பு வளர்வதற்கு எத்தனை நம்பிக்கை அந்த நபிகளின் மீது மக்களுக்கு இருந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் மீது அவர் போதித்த அந்த போதனைகளின்படி சாதி மத வேறுபாடு இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்கிற அந்த உயரிய பண்புதான் மானுடத்தின் உயரிய மாண்பாக வளர்ந்திருக்கிறது, இஸ்லாத்தின் சிறப்பியல்பாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் இங்கே வளருவதற்கு காரணம் திட்டமிட்ட மதமாற்ற முயற்சிகள் என்று பரப்புகிறார்கள். அது உண்மை இல்லை. மீனாட்சிபுரத்தை பற்றி இங்கே தோழர்கள் சொன்னார்கள். அது குறித்து நான் ஆய்வு நடத்தியதிலே டாக்டர் பட்டம் பெற்றேன் என்பதையும் நினைவுபடுத்தினார்கள்.
வெறுமென டாக்டர் பட்டம் பெறுவதற்காக நான் அந்த ஆய்வை செய்யவில்லை. அதுதான் என்னுடைய ஆசை என்றால் தமிழ் துறையிலே ஏதேனும் ஒரு இலக்கிய தலைப்பை எடுத்து ஆய்வு செய்து மூன்றே ஆண்டுகளில் முடித்திருக்க முடியும். அண்ணாவின் பேச்சில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். கலைஞரின் எழுத்தில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். ஏதேனும் அப்படி ஒரு தலைப்பை எடுத்து முனைவர் பட்டம் பெறுவது கடினமான ஒன்று அல்ல, இலகுவான ஒன்றுதான். முனைவர் பட்டம் பெறுவது என் நோக்கமில்லை. இந்த சமூகத்தில் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்ததற்கு எது காரணம்? ஒரே கிராமத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாய் பின்பற்றி வந்த கலாச்சாரத்தை உதறி எறிந்துவிட்டு நாங்கள் இஸ்லாமியர்களாக மாறப்போகிறோம் என்று முடிவெடுக்கிறான் என்றால் அந்த முடிவெடுக்கிற புள்ளி அவனுக்குள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை ஆய்ந்தறிய வேண்டும். மாறிய பிறகு அவன் வாழ்நிலை என்னவாக இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்கிற அந்த முனைப்பில் தான் முனைவராக நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த முனைவர் பட்டத்தை என்னால் பெற முடிந்தது. இன்றைக்கு அங்கே இஸ்லாமியர்களாக அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் யாருடைய தூண்டுதலின் பேரிலும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அலைமோதுகிறார்கள், அங்கே போகிறார்கள், எங்களை இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், இங்கே போகிறார்கள், கேரளாவுக்கு போகிறார்கள், திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபையை போய் பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல மாதங்கள் சில வருடங்கள் என்று ஓடி கடைசியாகத்தான் திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபை, அதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், உங்கள் பட்டியலை தாருங்கள் என்று கேட்டு அதன் பிறகு அந்த இஸ்லாம் தழுவுதல் நிகழ்ச்சி நடந்தது. இது வரலாற்று உண்மை. அப்போது வளரும் தலைவராக இருந்த வாஜ்பாய் இங்கே ஓடி ஓடி ஓடோடி வந்தார். அந்த ஊரிலேயே இருந்தார். அப்படி மதம் மாறக்கூடாது என்று தடுத்தார். சாதி கொடுமைகளை தடுப்பதற்கு யாரும் அப்படி முனைப்பு காட்டவில்லை. சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட அந்த தலித்துகளுக்கு யாரும் ஆற்று ஆறுதல் சொல்ல முன்வரவில்லை. குடிசைகளை கொளுத்தக்கூடாது என்று தடுக்க யாரும் இல்லை. சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தக்கூடாது, அது இந்துத்துவத்தில் அப்படி ஒரு நிலை இல்லை என்று சொல்ல ஆள் இல்லை. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற போது ஓடோடி வந்தார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். சுடுகாடு வேண்டுமா? சுடுகாட்டு பாதை வேண்டுமா? புதிய வீடுகள் வேண்டுமா? தார் சாலைகள் வேண்டுமா? கழிப்பறை வசதிகள் வேண்டுமா? பொருளாதார உதவிகள் வேண்டுமா? வணிகம் செய்ய உங்களுக்கு வாய்ப்புகள் வேண்டுமா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார்கள். அப்படி உதவியும் செய்தார்கள்.
என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரே நேரத்திலே மாற முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணங்களை ஆய வேண்டாமா? அந்த காரணங்களை களைய வேண்டாமா? அப்படி ஒரு இதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் என்னை குறிவைக்கிறார்கள். எதுவும் நடக்கும், நடக்கட்டும். ஆனால் இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுப்பவர்களால் திருமாவளவனுக்கு மட்டும் சேதத்தை ஏற்படுத்த மாட்டார்கள், இந்த தேசத்திற்கே சேதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமூக நல்லிணக்கத்திற்கே சேதம் விளைவிப்பவர்கள், சகோதரத்துவத்தை பாழ்படுத்தக்கூடியவர்கள். என்றைக்காவது இஸ்லாமியர்கள் இந்துக்களை பகையாக பார்த்திருக்கிறார்களா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் கொந்தளித்த போது, வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடிய போது, இரத்த களரி ஏற்பட்ட போதும் தமிழ்நாடு அமைதியாக இருந்தது. இஸ்லாமியர்களோ இந்துக்களோ ஒருவரும் மோதிக்கொள்ளவில்லை. நவாஸ்கனி அவர்கள் சொன்னதைப் போல கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்கள் வளர்த்து வைத்திருக்கிற சமூக நல்லிணக்கம் தான் அதற்கு காரணம். பெரியார் போன்ற மாமனிதர்கள் இந்த மண்ணிலே வளர்த்து வைத்திருக்கிற அந்த பண்பாடு தான் காரணம். இதை யாராவது மறுக்க முடியுமா? மதத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையிலே நாம் ஒருவருக்கொருவர் பகை கொள்ளக்கூடாது என்கிற வகையிலே அரசியலை அவர்கள் முன்னெடுத்து சென்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டையும் குறிவைத்து விட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி பகையையும் மதப்பகையையும் தீமூட்டி வளர்க்கிறார்கள். யாகம் வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள், நெய்யூற்றி வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள். தோழர்களே, அது தவிர்க்கப்பட வேண்டும்.